நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்ட அளவிலான திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நெல்லை மத்திய மாவட்ட அலுவலகத்தில் நடந்தது. மாநில செயலாளர் சுபேர்கான் தலைமை வகித்தார். மாநில துணை செயலாளர் ஜோசப்ராஜ் முன்னிலை வகித்தார். சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாவட்ட செயலாளர் நௌசாத் வரவேற்றார். இதில் மாவட்ட தலைவர் முகமது அலி, நிர்வாகிகள் சித்திக், ஏசுதாஸ், நாகூர்கனி, இஸ்மாயில், ஷபீக், திருப்பதி ஜெயசீலன், கஸ்பர்ராஜ், சேக் அப்துல் காதர், ஜெயகாந்த், காஜா, ரசூத் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பார்லிமெண்ட் தேர்தலில் சிறுபான்மை ஓட்டுகளை கவர தீவிர பிரச்சாரம் செய்வது, திமுக அரசின் சாதனைகள், மத்திய அரசின் சிறுபான்மைக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து பிரச்சாரம் செய்வது என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அந்த பாசிச பிஜேபி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்முடைய சமுதாயத்தில் 90-95% ஓட்டு வந்து நம்ம விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து சூரியனை தவிர நம்ம எதுவுமே போட்டதில்லை. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சதி என்னன்னா, பிஜேபி அதிமுக அலையன்ஸ் இருந்தானுங்க. இப்போ அதிமுக பிஜேபி அலையன்ஸ் இல்லை, தனியா வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு கபட நாடகங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். இந்த கருத்தை வந்து நம்ம வந்து பொதுமக்கள் மத்தியில கட்டாயம் நம்ம விதைக்கணும். இன்னொரு என்ன, நம்ம சமுதாய மக்கள் மத்தியில விதைக்கணும். ஏன் சொல்றேன்னா, நம்ம சமுதாயம் வந்து பல அமைப்புகளை பிரிஞ்சு இருக்கிறோம். அமைப்புகள் தலைவர்கள் மத்தியில இருக்காங்க. ஆனா எல்லாரும் திராவிட முன்னேற்றங்களுக்கு ஆதரவா இருந்தா
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.